த தி தும் நம் த தி தும் நம் தத்தி தும் நம் தத்தி தும் நம் தத்தி தும் நம் தத்தி தும் நம்.
சரியா வாசிடா. ராஸ்கோல், வேடிக்கை பாக்குறேன். இனிமே மிருதங்கம் சொல்லி கொடுத்தா அந்த மிருதங்கம் தான் உன் கண்ணுக்கு தெரியும். வேடிக்கை பாப்பியா?
என்னங்க, அவன் அடிக்காதீங்க, அவன் அடிக்காதீங்க.
வேடிக்கை பாப்பியா? வேடிக்கை.
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
நான் மிருதங்கம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இந்த ராஸ்கோல் வேடிக்கை பாக்குறான்.
கொஞ்சம் இருங்க கண்ணா. உனக்கு அப்பா மாதிரி ஆகணும்னு ஆசை இருக்குல்ல?
இருக்குமா?
வித்தை சொல்லி கொடுக்கும் போது கவனம் வேற எங்கேயுமே இருக்கக்கூடாது.
சரிம்மா.
செய்யற தொழில்ல குறியா இருக்கணும், அப்பதான் நீ வாழ்க்கையில முன்னேற முடியும்னு சொல்றேன். இப்ப உனக்கு என்ன தெரியுது?
மிருதங்கம் மட்டும்தான்ப்பா தெரியுது.
அழப்படுவா. வாங்க, வணக்கம், உட்காருங்க. என்ன விசேஷம்?
கச்சேரி சம்பந்தமா பேச வந்திருக்கோம்.
எங்க சபா வளர்ச்சி நிதிக்காக மெட்ராஸ்ல ஒரு கலை விழா நடத்தலாம்னு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்,
அந்த விழாவில உங்க மிருதங்கநாதம் கேட்கணும்.
ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமை.
பாடுறதுக்கு சங்கீத பூஷணம் நீடாமங்கலம் நீலகண்ட பாகவதரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஓ, ரொம்ப பெரியவங்க, அவங்களுக்கு நான் வாசிக்கணுங்கிறீங்களா?
ஆமாங்க,
ஏன், அவங்களுக்கு தான் வழக்கமா வாசிக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்களே.
இருக்காங்க. ஆனா ரசிகரோட ஆசை உங்க மிருதங்க நாதத்தை காதார கேட்கணுங்கிறது தான்.
<laughs> உங்க ஆசையை நான் மதிக்கிறேன். ஆனா அதே நேரத்துல பாடுறவங்களுடைய விருப்பம் என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப கச்சேரின்னு வந்துருச்சுனாக்க எனக்கு திறமை இருக்கு, என்னுடைய திறமையை நான் காட்டுறேன். உடனே ஜனங்க என்ன பண்றாங்க? கை தட்டுறாங்க, மாலை போடுறாங்க. இது பாடுறவங்களுக்கு நம்ம மேல கொஞ்சம் வருத்தம் வந்துருது. அது மட்டும் இல்லாம நீலகண்ட அண்ணாவுக்கு நான் வகித்த அந்த ஆஸ்தான வித்வான் பதவியை நான் பறிச்சுக்கிட்டனோன்னு என் மேல கொஞ்சம் வருத்தமா இருக்கார். இந்த நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கணுமா?
உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சங்கீத பூஷணத்தை மாத்தி நாங்க வேற வித்வானை ஏற்பாடு பண்றோம்.
ஈஸ்வரா, காரியத்தை கெடுத்திக்க போங்க. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இருக்குது. தாராளமா நீலகண்டண்ணாவே பாடட்டும். அவரை பத்தி நான் குறை சொல்லல, என்னுடைய நிலைமையை சொன்னேன்.
உங்க பேரை போட்டாதான் லட்சம் லட்சமா வசூலாகும். தயவு செஞ்சு மாட்டேன்னு சொல்லிடாதீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இது தர்ம சங்கடமான நிலைமை தான். சரி சரி, மேலிடத்து உத்தரவு வந்தாச்சு. சரி.
ஏய்யா, பாட போற பிரதான வித்வான்னா எனக்கு பேனர் இல்ல, என் பேரை வேற கீழே எழுதியிருக்கீங்க. போயும் போயும் சாதாரண மிருதங்கக்காரனுக்கு இவ்வளவு பெரிய விளம்பரமா
சார்? உங்களை ஊருக்கு அனுப்ப வேண்டாம்.
ஏன் மேல எழுதுனா ஊருக்கு போக மாட்டோமா?
அது இல்லையா, அவர் படத்தையும் பேரையும் பெருசா போட்டா தான் எங்களுக்கு வசூலாகும், உங்களுக்கும் பணம் கொடுக்க முடியும்
அப்படின்னு சுப்பையா உங்ககிட்ட சொல்ல சொன்னானா?
நீங்க அவரை ரொம்பவும் தப்பா எடை போடுறீங்க.
கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. பேனருக்கு மாலை போடல, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்க.
பேனரே இவ்வளவு பெருசு, இதுல மாலை வேறயா? எங்க இதுக்கப்புறம் நாம இந்த ஊர்ல இருந்து கச்சேரி பண்ணணுமா? திரும்பி போயிருவோமே.
நாமே ஏன்டா திரும்பி போகணும்? இனிமே அந்த சுப்பையனை கச்சேரிக்கே வரவிடாம செய்ய ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்கிறேன்.
என்னது?
கபாலிய வர சொல்லியிருந்தேனே, எங்க அவன்?
கபாலி கரெக்டா வந்துட்டேன் சாமி.
கல்லுங்க சரமாரியா பறக்கணும், அவனுடைய 10 விரலும் பஞ்சா நசுங்கணும்.
கவலையை விடு சாமி, கச்சு தான் முடிச்சிடறேன்.
ஐயோ, என்னடா இது? பணத்தை வாங்கிட்டு என்ன அடிக்கிறீங்க?
உங்களை தாங்க அடிக்கிறோம், பணம் கொடுத்தவங்க தானே ஓட்டு போடுறோம்.
நமஸ்காரம் சகோதரா. உங்களுக்கு என்ன பார்த்த உடனே நமஸ்காரம் செய்ய தோணுது. கேவலம் அந்த மிருதங்கக்காரனுக்கு என் மதிப்பு தெரியலையே. உட்காருங்க. ரசிகர்கள் பேராலே ரவுடிகளை ஏவி விட்டு என்னை கல்லால் அடிக்க வச்சு விட்டானே.
இவர் யாரு? இசைச்சங்கத்துக்கே தலைவர். தலைவரே கல்லால் அடிக்கிறது அநியாயம் இல்லையா?
இந்த அவமானத்துக்கு சங்கம் என்ன பதில் சொல்ல போகுது? நான் ஒண்ணும் ஆத்திரமா பேசல, நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பேசுறேன். இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு எல்லாம் நடக்கலாம் இல்லையா? உடனே சபையை கூட்டி நான் சொன்னபடி அவனுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வரணும். அவன் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். இல்ல சங்க தலைவர் பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுவேன்.
இத பத்தி கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. அவர் பக்கத்து நியாயத்தையும் கேட்கணும்ல.
கரெக்டா சொன்னீங்க. ரெண்டு பக்கமும் தீர விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வருவோம்.
நல்லா யோசிச்சு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.
<laughs> விசாரிக்க வேண்டிய தேவையே இல்லை. தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது.
ஏகமனதா நிறைவேற்றப்பட்டது.
ஏயா, பணத்துக்காக தர்மத்தையே விற்கிறீங்களே, நீங்க எல்லாம் ஒரு மனுஷன் தானா?
அவரு கிடக்கிறாருங்க, நீங்க விடுங்க.
நீங்க எடுங்க.
ஏன்ட்ட கொடுங்க.
என்னங்க உங்களோட பெரிய வம்பா போச்சு. போற இடத்துல எல்லாம் ஒரு வம்பா எடுத்துக்கிட்டு வர்றீங்க.
அதுக்காக என் திறமையை காட்ட வேணாம்னு சொல்றியா?
என்ன திறமை? பாட்டுக்கு தகுந்தபடி நாலு தட்டு தட்ட வேண்டியதானே.
ஆமா, நீ போய் உங்க மாமனார் வீட்டுல தட்டு சாணிய முண்டம். இன்ஜினியர் தன்னுடைய திறமையை காட்டலன்னா கட்டடம் நிலைச்சு நிற்காது. டாக்டர் தன்னுடைய திறமையை காட்டலன்னா பல நோயாளிகள் உயிரோடு இருக்க முடியாது. அதே மாதிரி கலைஞன் தன்னுடைய திறமையை காட்டலன்னா கலை வளராது.
நீங்க சொல்றது அவ்வளவு உண்மைதாங்க. ஆனா பொழப்ப பாதிக்குத. காத்துள்ள போதே தூத்தி நாலு கால் சம்பாதிக்க வேணாங்களா?
என்னடா காசு, பெரிய காசு. வெறும் காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் எங்க அப்பா இந்த தொழிலை எனக்கு கத்துக் கொடுக்கல. முதல் முதல்ல அவர் இந்த மிருதங்கத்தை எடுத்து என் கையில கொடுக்கும்போது என்ன தெரியுமா சொன்னாரு? டே மகனே, என் தாயை உன் கையில கொடுக்க என்னார். கலையை தன்னுடைய தாயின்னு சொன்னார். அதுக்கு என்னடா அர்த்தம்?
அது தெரிஞ்சா நான் ஏங்க இன்னும் ஒத்து ஊதிக்கிட்டே இருக்கேன்? நீங்களே சொல்லுங்க.
கண்ணு குட்டி முட்டை முட்டை எப்படி தாய் பசு மடியில பால் சுரக்குதோ அதே மாதிரி ரசிகர்கள் கை தட்ட தட்ட அவர்கள் கலைப்பசி தீர்ற வரைக்கும் தன்னுடைய திறமையை காட்டிக்கிட்டே இருக்க வந்தாண்டா உண்மையான கலைஞ. அடடே, வாங்க வாங்க. அடேங்கப்பா, என்ன மகாவித்வான்கள் சங்கமே திரண்டு வந்திருக்கு. என்ன சமாச்சாரம்? உட்கார்றது அப்புறம் ஏன் நிக்கணும்?
பரவாயில்ல, நீங்க உருவாக்குற சட்ட திட்டங்கள் எல்லாம் ஒழுங்கா நிலைச்சு நிக்கணும் இல்லையா? அதனாலதான் நாங்க நிக்கிறோம்.
ஓஹோஹோ, ஏதோ சொல்லக்கூடாத சமாச்சாரத்தை சொல்ல வந்திருக்காப்புல இருக்கு. வாங்க சொல்லுங்க.
சொல்லக்கூடியதான் சொல்ல வந்திருக்கோம்.
அங்க உங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
ஏக மனதா கண்டன தீர்மானம் நிறைவேற்றி நகலை கொண்டு வந்திருக்கோம்.
என் மேல கண்டன தீர்மானமா? நீங்க படிங்க.
அண்மையில் நடந்த கச்சேரியில் நீங்கள் நீலகண்ட பாகவதரை ரசிகர்கள் என்ற பெயரால் ரவுடிகளை ஏவிவிட்டு காயப்படுத்தியது
யோ யோ, அட பாவிகளா, அவன் செஞ்ச தப்பையெல்லாம் இவர் மேல ஏயா திருப்புறீங்க? அவன் கொழுப்பு பிடிச்சவன், அதனால ஜனங்க மத்தியில உதவாங்கனா அதுக்கு இவர் என்ன செய்வாரு?
ராஜரத்னம், மேல படிங்க.
ஒரு சகோதர கலைஞரை, அதுவும் சங்க தலைவரையே அவமானப்படுத்தியது போலாகும்.
இது தீர்மானம் இல்ல, எல்லா பயலுமா சேர்ந்து பிட் நோட்டீஸ் விட்டுருக்கானுங்க.
ராஜரத்னம் முடிங்க.
எனவே இது சங்கத்திற்கு நீங்கள் ஏற்படுத்திய களங்கம் மட்டுமல்ல, சங்கீத உலகத்துக்கே நீங்கள் உண்டாக்கிய மாபெரும் அவமானமாகும். உங்களால் ஏற்பட்ட இந்த தவறுக்கு நீங்கள் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
மன்னிப்பா? நான் கேட்கணுமா? கேட்க தவறுனா?
5 வருஷத்துக்கு உங்களை சங்கத்திலிருந்து சஸ்பெண்ட் பண்ணுவோம். உங்க கூட யாரும் பாட மாட்டோம். 5 வருஷத்துக்கு நீங்க தனியா மிருதங்க வாசிக்கவும் விட மாட்டோம்.
அப்படிங்களா? கேட்டியா? சரிதான் சரிதான். வரம் கொடுத்த சிவன் தலைமையிலேயே பஸ்மாசூரன் கை வச்சானா, அத மாதிரி நான் வளர்த்த சங்கம் ஏன் தலைமையிலேயே கை வைக்குதா? நண்டு வாழை மூங்கில் இதுதான் தாயக்கொல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கே நான் கட்டி காத்த தாய் சங்கம் தன் மகனையே கொல்ல வந்திருக்கா. பலே பலே. வலியமே, அந்த மிருதங்கத்தை கொண்டா.
கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா.
இப்ப நிதான தேவையில்லை ராஜரத்னம், நிச்சயத்தான் தேவை. யா பெரிய மனுஷர்களா, தன்னை காட்டி கொடுத்தவன் எப்படி இயேசுபிரானுக்கு அடையாளம் தெரிஞ்சதோ அதே மாதிரி நீங்க யாருன்னு எனக்கு அடையாளம் தெரிஞ்சு போச்சு. என்னை எதிர்த்து நிக்க முடியாதவன், என் திறமைக்கு பதில் சொல்ல முடியாதவன், அத்தனை பயல்கள் ஒன்னா சேர்ந்து திரைமறைவுல திட்டம் போட்டிய முதுகல குத்திட்டீங்களா? சங்க தீர்மானங்கிற பேர்ல என் அங்கத்தை பொழந்துட்டீங்களா? என் கை ஒஞ்சாதான் உங்க கை ஓங்குன்னா, என் மிருதங்க ஒழிக்காம போறதா உங்க வாழ்க்கையில ஒளி வீசுன்னா, நான் மேடைக்கு வரலன்னா நீங்க மேடையில பொழப்பு நடத்த முடியும்னா, நீங்க என்னையா என்ன விலக்கி வைக்கிறது? நான் உங்களை விலக்கி வைக்கிறேன். 5 வருஷம் என்ன, 50 வருஷம் ஆனாலும் சரி, நீங்களே மனம் திருந்தி நாங்க செய்தது தவறுன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்க வரைக்கும் இந்த மிருதங்கத்தை தொடமாட்டேன். இது சத்தியம்.